எடப்பாடியாரோடு டிடிவி தினகரனோ Sasikala வோ இல்லை இப்போ மற்றவங்களோ சேரவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமையில sengottaiyan கடைசியாக போய் கரெக்டாக மாட்டிக்கினார். முடியவே முடியாத ஒன்று.
எடப்பாடி பழனிசாமியுடைய குடும்ப ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அவர் மகன், மாப்பிள்ளை, உறவினர்கள் எல்லாம்.
பாருங்க,
அதுக்கு பதில் சொல்லுங்க. அவர் தான் அந்த குற்றச்சாட்டு தான் ஆணித்தரமா வைக்கிறாரு.
இல்லைங்க, நான் வந்து எடப்பாடியாரோட நெருங்கி பழகம் தான்.
சரி,
அவங்க மகன் எப்படி இருக்கிறார், மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாருன்னு நான் பார்த்தது கூட இல்லை. எடப்பாடியாரை பொறுத்தவரையில் மிக அற்புதமாகவே எல்லாவற்றையும் நடத்தி செல்கிறார். அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் வராத சோதனை பூரா எடப்பாடியாருக்கு வந்திருக்கு. அது பூரா அவர் சந்திச்சிருக்கிறார். எடப்பாடியார் குடும்பம் அப்படிப்பட்ட நிலையில இல்லை.
sengottaiyan அவர் 77ல இருந்து எம்எல்ஏ இருக்கிறாரு. கட்சி சட்ட திட்ட விதிகளின்படி என்னை வந்து நீக்கவே இல்லை. அதாவது என்ன நீக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அதிகாரம் என்பது துளியும் கிடையாது.
என்னை பொறுத்தவரையிலும் தவறு, தவறு, தவறு. ஏனென்றால் யாரை ஒருங்கிணைக்கிற, எதுக்காக ஒருங்கிணைக்கிற, அதனால் ஏற்படக்கூடிய லாபம் என்ன?
இவங்க 4 பேரும் ஓபிஎஸ், டிடிவி, Sasikala, sengottaiyan நால்வர் அணியா இல்லை வந்து எதிர்காலத்தில் நாடாளும் அணியா?
நாடாளும் அணியும் அல்ல, அது நால்வர் அணியும் அல்ல. அது ஒன்று கூட ஒன்னோடு ஒன்று ஒத்துமையாக இருக்கவே முடியாது.
சார், தொடர் தோல்வி, அந்த தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், அதனால பிரிந்தவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதையாவது வந்து பரிசீலிக்கலாம்ல எடப்பாடியார் அவர்கள்.
இதாங்க இப்போ நீங்கள் திரும்பவும் பரிசீலனை எங்கே போய் எந்த நாம் தபசு செஞ்சது யார், தியானம் செஞ்சது யார்?
இதெல்லாம் பழைய கதை சார். இப்போ உள்ள
இல்லைங்க, அதெல்லாம் காரணம். நீங்கள் அந்த பழைய கதை இல்லை. ஒருங்கிணைக்கிறதுனா எப்படி ஒருங்கிணைக்கிறது? கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருந்தால் அவங்கள உடனே ஏதாவது சேர்த்து வைக்கலாம். நீ இன்னொரு கல்யாணமே பண்ணு, குழந்தைய பெற்றுக்கிறவனுக்கு கொண்டு போய் பிரிஞ்சு திரும்ப சேர்த்தோம்னா what is that meaning? நம்ம கூட இருக்கிறவங்க நம்மையே ஒழிக்கிறதுக்கு எப்பவும் கத்தி வச்சுன்னு இருக்கிறான்னா அவனோட எப்படி நீங்கள் உறவாட முடியும்? அது பார்க்கணும்ல. நீ வருவது சேருவது சேவை செய்வதற்கா, அந்த எடப்பாடியார் இடத்த பிடிக்கிறதுக்கா? எதுக்காக இவங்க வரீங்க உள்ள? எதுக்கு அவங்க வந்து பிற்பாடு 4 பேருக்கு 4 பங்கு போட்டுக்கிறதா? உனக்கு 10 சீட்டு, உனக்கு 10 சீட்டு, உனக்கு 20 சீட்டு, உனக்கு 30 சீட்டுன்னு பங்கிட்டு எதுக்கு வரீங்க? Sasikala அம்மா வந்து புருஷனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, பணம் மட்டும் இருக்குது. அதை எடுத்து செலவு செய்தது கூட முடியாத அளவுக்கு சில சிக்கலும் இருக்குது. அந்த அம்மா வந்து ஒரு தர்மகாரி எம்ஜிஆரை போல மற்றும் வீடு தேடி வந்தவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு வந்து அவங்க தெய்வமாயிருப்பாங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். அண்மையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை பொதுச் செயலாளர் edapadipalaniswamy மீது சுமத்தி வருகிறார். அது குறித்தும் அதிமுகவில் நடப்பது என்ன என்பது பற்றியும் நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்பொழுது புதிய நீதி கட்சியின் பொதுச் செயலாளருமான கோ சமரசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நீண்ட நெடிய அனுபவங்களுடைய மூத்த உறுப்பினர் நீங்கள் அதிமுகவில். அதே போல் sengottaiyan உம் அவர் 77லேருந்து எம்எல்ஏ இருக்கிறாரு. கட்சி சட்ட திட்ட விதிகளின்படி என்னை வந்து நீக்கவே இல்லை, என்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கணும், எந்தவித விளக்கமும் என்கிட்ட கேட்கவே இல்லை. அதாவது என்ன நீக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அதிகாரம் என்பது துளியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன சொன்னார்னா, அதிமுகவில் வந்து குடும்ப அரசியல் நடக்குது, edapadipalaniswamy அவர்களுடைய மகன், மாப்பிள்ளை, அதே போல் உறவினர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னாரு. அதுக்கு ஜெயக்குமார் உடனடியாக மறுப்பும் தெரிவித்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர். அதிமுகவில் sengottaiyan சொல்கிறது போல் எந்த விதமான குடும்ப ஆதிக்கமும் இல்லை, அது போன்ற ஒரு சூழல் இருந்தது, இப்பொழுது இல்லை அப்படின்னு அவரும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. உங்கள் பார்வையில்?
அதாவது sengottaiyan அவர்களை நான் மிகவும் மதிக்கக்கூடியவர்.
நீங்கள் எம்எல்ஏ இருந்தப்போ அதுலேருந்து
அவரும் எம்எல்ஏ இருந்தவர். நான் தமிழ் எம்ஜிஆர் காலம் முழுதும் நான் எம்எல்ஏ 3 முறை. அவரும் என்னோட இருந்தவர். எனக்கு வயசு 88, அரசியலுக்கு வயசு 75 எனக்கு. நான் பெரியார் அண்ணா அது அப்படி அவங்களோட இருந்து வந்தவன். பெரியார் இருந்து sengottaiyan எனக்கு பிறகு எனக்கு ஜூனியர் தான், சீனியர் அல்ல. ஆனாலும் அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தோனோ அந்த அளவிற்கு sengottaiyan மரியாதை கொடுக்கக்கூடியவர், தன்மையான மனுஷர். இப்போ அவர் எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும் என்ன பேசினாலும் அவருக்கு உரிய மரியாதை எனக்கு உண்டு. அது வேறு விஷயம். இந்த நேரத்தில் இவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அவர் போராடியது சரியா தவறா, அதான் இப்போ கேள்வி பதில். இப்போ ஒவ்வொருத்தரும் அதிமுக ரத்தம் யார் உடம்பில் ஓடுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி. என் உடம்பெல்லாம் ஓடக்கூடிய ரத்தம் அதிமுக ரத்தம் என்று சொல்றார். எடப்பாடியாருக்கும் அதே ரத்தம் ஓடுது, அதில் யாரும் மறுக்க முடியாது. sengottaiyan மட்டுமல்ல, எடப்பாடியாருக்கும் தான். எனக்கும் அந்த அந்த ரத்தம் ஓடிட்டு தான் இருக்கும்.
நீங்கள் புதிய நீதி கட்சியில் இருந்தாலும் எம்ஜிஆருடைய
அவர்களுடைய தொண்டர்கள். நாங்கள் அண்ணாவின் தம்பி, எம்ஜிஆரின் பக்தன், அம்மாவின் தொண்டன், பொதுமக்களின் வேலைக்காரன். இதுதான் எங்கள் தகுதி. நாங்கள் எவ்வளோ பெரிய பதவிக்கு வந்தாலும் வராவிட்டாலும், எந்த இடத்துல இருந்தாலும் எந்த கட்சியில் இருந்தாலும் நீதி கட்சியின் வழி வந்தவர்கள் தான் எல்லோரும். நான் அந்த நீதி கட்சியில் தான் இருக்கிறேன், வேறு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவே இன்றைய தினம் sengottaiyan சொல்வது சரியா தவறா? அதுதான் கேள்வி. என்னை பொறுத்தவரையிலும் தவறு, தவறு, தவறு. ஏனென்றால் யாரை ஒருங்கிணைக்கிற, எதுக்காக ஒருங்கிணைக்கிற, அதனால் ஏற்படக்கூடிய லாபம் என்ன, அதான் பேச்சு.
ஒற்றுமை அவசியம் என்பதை வலியுறுத்துறாரு, அது எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
இல்லைங்க, ஏங்க நான் உங்களை கேட்குறேன். ஒரு கணவன் மனைவின்னு இருக்காங்க. மனைவி கணவனோட சண்டை பிடிச்சு கொண்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டு 3 மாதம் 6 மாதம் இருந்தால் கூட திரும்ப ஏதோ சமாதானப்படுத்தி கொண்டு வந்து கணவனிடம் சேர்த்தலாம். அது ஒரு வருஷம் ஆகிட்டு இருந்தால் கூட சொல்லி அவங்க உன்னையே நம்பி அந்த அம்மா ஏமாந்து போய் உட்காந்துக்கிட்டு அழுதுட்டுருக்கு நீ அப்படின்ட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இது இருந்தா, கணவனை பிரிஞ்சு இன்னொரு கணவனை கட்டிக்கிட்டு குழந்தைங்க 2 பெற்ற பிறகு திரும்ப மீண்டும் இணைக்க வேண்டும் என்று சொல்வது சரியா? இதுதான் என் கேள்வி. TTVDhinakaran position என்ன? பிரிந்தார், இதிலிருந்து பல பேர் பிரித்து கொண்டு வந்தார். அதுக்காக ஒரு தேர்தல் வந்துச்சு, அதில் எடப்பாடியார் வெற்றி பெற்றார் அப்படின்லாம் வந்துச்சு. ஆனால் இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை ஆரம்பித்து விட்டார், தேர்தலில் நின்றார். இப்போ 2 பேர் ஒருங்கிணைக்கன்னா அவருக்கு எடப்பாடியை பிடிக்கலன்றது தான் வந்தார் தவிர அண்ணா திமுக பிடிக்கலன்னு வரல. எடப்பாடியை ஒழிக்கணுன்றது தான் அவருடைய நோக்கம். அந்த அடிப்படையில் வந்தவரை எடப்பாடி மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கு அவர் ஒத்துக்கொள்வாரா? இல்லை, அவர் ஒத்துக்கொள்ள முடியாது. நான் முதல்வர் என்று சொன்னால் சொல்லுங்கள் வருகிறேன் அப்படின்னு சொல்லுவார். அதனால் அவர் விலகி, அவரை நீங்கள் ஒன்று சேர்த்துன்னு சொல்லலாமா? sengottaiyan சொல்கிறது நியாயமா, தர்மமா, சட்டமா? அதுபோலவே ஓபிஎஸ் வெளியே வந்தார். ஓபிஎஸ் யார் வெளியேற்றினது? நான் இந்த அம்மா இருந்தால் நான் ஒரு கட்சிக்கே வரமாட்டேன்னு சொன்னது யார்? போய் சமாதியில் நின்னது யார்? சபதம் செஞ்சது யார்? தியானம் செஞ்சது யார்?
அதெல்லாம் பழைய கதை சார். இப்போ உள்ள
இல்லைங்க, அதெல்லாம் காரணம். நீங்கள் அந்த பழைய கதை இல்லை. ஒருங்கிணைக்கிறதுனா எப்படி ஒருங்கிணைக்கிறது? ஒருங்கிணைப்புக்குரியது நிலைமை என்ன? நீங்கள் எங்கே போயிட்டீங்க? எவ்வளோ தூரத்தில் இருக்கிறீங்க? டிஸ்டன்ஸ் என்ன? அது பார்க்கணும். அந்த அம்மா இருந்தால் நான் வரமாட்டேன்.
எம்ஜிஆர் காலத்திலே பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்திருக்காரு எம்ஜிஆர்.
இல்லைங்க, நான் சொல்கிறேன், ஏங்க நான் சொல்கிறேங்க, அண்ணாவோடு இருந்து EVK Sampath Kannadasan போனார்.
ஜெயலலிதாவும் அது மாதிரி ஒன்று சேர்த்துருக்காங்களே, அதை தானே அவர் சொல்றாங்க எல்லாருமே.
அவர் மீண்டும் திமுகவுக்காக போராடல, அவர் எங்கேயோ போயிட்டு எப்படியோ போயிட்டார் இல்லைங்களா? இந்த அம்மாவோட எம்ஜிஆர் வந்து எஸ்டிஎஸ் வெளியே போனார். அங்கிருந்து போயிட்டு சமாதானம் பண்ணி திருப்பி கூட ஒருங்கிணைந்தார். ரெண்டு, அம்மாவிடமிருந்து முத்துச்சாமி, திருநாவுக்கரசர் அப்படி இருக்கிறவங்கெல்லாம் வெளியே போனாங்க. அவங்க வேறு இடத்துல போய் இப்போ அமைச்சராக இருக்காங்க.
மறுபடியும் வந்தாங்க, திருநாவுக்கரசு வந்தாரு.
அது வந்து கூட போயிட்டார். இங்கே இல்லை, திருநாவுக்கரசர் வந்தார்னா எங்கே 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 இருக்கார்? இப்போ ஏன் இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர் இப்போ அவர் அவங்கவுங்க அதாவது பாருங்க, தலைமை மாறலாம், தர்பார் மாறலாம், தத்துவங்கள் ஒன்றே அச்சய பாத்திரம். யார் யாருக்கும் எங்களுக்கெல்லாம் வந்து பிளட்டு இது தத்துவம் வந்து எம்ஜிஆர் வழி தான். அந்த எம்ஜிஆர் பக்தர்களாகிய நாங்கள் எல்லாம் அதிலிருந்து பெறவே எங்களால் முடியாது. நாங்கள் பெறணும் எப்படியாவது, ஏதோ எதுக்கோ ஆசைப்பட்டு எங்கேயாவது போகணுன்னா கூட எங்களால் முடியாது. அந்த அதுக்குள்ளே உட்பட்டு தான் நாங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் இருக்க முடியும். ஆகவே sengottaiyan இன்றைய தினம் டிடிவி இந்த Sasikala அவங்க ஓபிஎஸ் எல்லாம் இணைக்கணும்னு சொல்கிறது குற்றம், தவறு, முடியவே முடியாத ஒன்று. அது வேணுமா இப்படி சொல்லலாம், ஒரு அலைன்ஸ் வச்சுக்கலாம் இல்லை அப்படின்லாம் வச்சுக்கலாம் விருப்பம் பட்டா.
ஆனால் சேர்க்க மாட்டீங்க, ஆனால் வந்து கூட்டணி மட்டும் வச்சுப்பீங்களா?
ஆமாங்க, நீங்கள் கூட்டணி, நீங்கள் ஒரு கட்சியில் சேர்ந்தால் யார் முதல்வர் யார் தலைவர் பிரச்சனை இருக்குது. நீங்கள் இன்னொரு கட்சியின் அலைன்ஸ் இருந்தால் அது பிரச்சனை இல்லையே. உங்களுக்கு ஒதுக்குற சீட்டில் வேலை செய்கிற, எங்களுக்கு ஒதுக்குற சீட்டில் நீங்கள் ஒத்துழைப்பு அவ்வளோடு போயிடும். Sasikala வந்து முதல்ல கேட்டதை அடுத்த முதல்வர் யார் அப்படின்றது, அம்மா இறந்த பிறகு அடுத்த முதல்வர் யார் என்ற கேள்வி வரும்போது மொத மொத கேட்டது தம்பிதுரையிடம், நீங்கள் முதல்வராக இருக்க விரும்புகிறீங்களா, இந்த கண்டிஷன்ஸ், இந்த எம்எல்ஏங்களெல்லாம் பார்த்துக்கணும், அது இதுன்னு அதெல்லாம் நீங்கள் தான் பராமரிக்கணுன்ட்டு. என்னால் முடியாதம்மான்ட்டு அவர் ஓடிட்டார். அடுத்து கேட்டது sengottaiyan தான். அவர் என்கிட்ட அந்த வசதியெல்லாம் இல்லை, என்னால் முடியாது அப்படின்னு போயிட்டார். அப்புறம் தான் இன்னொருத்தர் கேட்டு அதுவும் முடியாத, கடைசியில் தான் எடப்பாடியார் கேட்டாங்க. இவங்கெல்லாம் ஒத்துக்கணும் நான் தயாருன்னார். எடப்பாடியார் என்ன சொன்னார்? sengottaiyan ஒத்துக்குனா, தம்பிதுரை ஒத்துக்குனா, இல்லை பிற நீங்கள் இப்போ யார் யார் கேட்குறீங்களோ அவங்களெல்லாம் ஒத்துக்குனா நான் தயார். நான் உங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னவோ, இவங்களை பராமரிக்கிறதுக்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்களோ அதெல்லாம் நான் செய்ய தயார் அப்படின்னு. ஒரு வாரத்தில் செய்வீங்களான்னு கேட்டேன். ஒரு நாள், ஒரு மணி நேரம், ஒரு இல்லை ஒரு நாளில் செய்வீங்களான்னார். ஒரு மணி நேரத்தில் செய்கிறேன்னு அவர் செஞ்சார். அந்த இடத்துக்கு வந்தார். அவர் சும்மா வந்துடல இருந்துட்டு இவங்க யாரும் சும்மா விட்டுட்டு போயிடல. அந்த அம்மா நோக்கம், இப்போ நீ இரு, அடுத்து நான் வந்துடுறேன். பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி கொடுத்தது யார்? அந்த அம்மாவை வீட்டுக்கு போய் நீங்கள் தான் பொதுச் செயலாளரை, நீங்கள் வராமே தேர்ந்தெடுத்துருக்குறோம் அப்படின்னு எல்லாம் கொண்டு போய் கொடுக்கலையே அவங்க எல்லாம் அந்த அம்மா கிட்ட. அது அப்போ அந்த அம்மா பெரியம்மா கிட்ட படத்தில் வச்சு அதை அவர் வாங்கிக்கலையா? இதெல்லாம் ஒரு காலம். இதெல்லாம் நான் இருந்தவன் பார்த்தவன் நடந்த உண்மை. ஆனால் இன்றைக்கி எந்தெந்த வகையில் யார் எங்கெங்கே இருக்கிறாங்கன்றது தான் கேள்வி. அந்த அடிப்படையில் எந்த காரணத்தை முன்னிட்டும் இனிமேல் எடப்பாடியாரோடு டிடிவி தினகரனோ Sasikala வோ இல்லை இப்போ மற்றவங்களோ சேரவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் sengottaiyan கடைசியாக போய் கரெக்டாக மாட்டிக்கினார். ஒரு இதில் அவருடைய அனுபவம், திறமை, முயற்சி, பழுத்த பழம் எல்லாம் போய் எங்கேயோ விழுந்திருக்குது. அது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆகவே இன்றைய தினம் sengottaiyan இவர்களை இணைக்க வேண்டும் என்று சொல்வது தப்பு, மடமை, குற்றம், ஒத்துக்க முடியாது.
அவர் சொல்கிற விஷயம் என்ன, மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவில் குடும்ப ஆட்சி, எடப்பாடி பழனிசாமியுடைய குடும்ப ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அவர் மகன், மாப்பிள்ளை, உறவினர்கள் எல்லாம்.
பாருங்க,
அதுக்கு பதில் சொல்லுங்க. அவர் தான் அந்த குற்றச்சாட்டு தான் ஆணித்தரமாக வைக்கிறாரு.
இல்லைங்க, நான் வந்து எடப்பாடியாரோட நெருங்கி பழகவும் தான்.
சரி
அவங்க மகன் எப்படி இருக்கிறார், மாப்பிள்ளை எப்படி இருக்கிறாருன்னு நான் பார்த்தது கூட இல்லை. நான் எங்ககிட்ட அவங்கெல்லாம் வந்து எதையும் விசாரிச்சது கூட இல்லை. இத்தனைக்கு எனக்கு அண்ணா விருது கொடுத்தவர் எடப்பாடியார். எடப்பாடியாரை பொறுத்தவரையில் மிக அற்புதமாகவே எல்லாவற்றையும் நடத்தி செல்கிறார். அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் வராத சோதனை பூரா எடப்பாடியாருக்கு வந்திருக்கு. அது பூரா அவர் சந்திச்சிருக்கிறார். அண்ணா காலத்துலேயோ இல்லை எம்ஜிஆர் காலத்துலேயோ அம்மா காலத்துலேயோ கட்சியிலிருந்து எம்எல்ஏக்கள் பிரிச்சுன்னு போய் ஒருத்தர் இன்னொரு தேர்தல் நடத்தி அதுக்கப்புறம் இது வந்து உண்டா சொல்ல முடியுமா? அதெல்லாம் செய்தவர்கள் யார்? அவர்களோடு இப்பொழுது கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும், உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன நியாயம், என்ன தர்மம், இல்லை எந்த சட்டம் சொல்லுது? அதல்ல. ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பி மாமா மச்சான் இருக்கலாம். கட்சியில் பிரச்சனை இல்லை, அவங்க ஏதாவது கூட ஏதாவது அவருக்கு ஆறுதலாவோ அவருக்கு தேர்தலாவோ அவருக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லக்கூடியதாகவோ இருக்கலாமே தவிர கட்சியில் அவர்களுடைய ஆதிக்கம் இருக்கிறது, இதெல்லாம் எங்களை எல்லாம் என்ன அவர் சொல்கிறது தான் நடக்குது, இவர் சொல்கிறது தான் நடக்குதுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. எடப்பாடியார் குடும்பம் அப்படிப்பட்ட நிலையில இல்லை.
சார், தொடர் தோல்வி, அந்த தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், அதனால பிரிந்தவர்கள் அனைவரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதையாவது வந்து பரிசீலிக்கலாம்ல எடப்பாடியார் அவர்கள்.
இதாங்க இப்போ நீங்கள் திரும்பவும் பரிசீலனை எங்கே போய் எந்த நான் முன்னே சொன்னேன், கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருந்தால் அவங்கள உடனே ஏதாவது சேர்த்து வைக்கலாம். நீ இன்னொரு கல்யாணமே பண்ணு, குழந்தைய பெற்றுக்கிற உனக்கு கொண்டு போய் பிரிஞ்சு திரும்ப சேர்த்தோன்னா what is that meaning? எந்த வகையில் பொருத்தம், எந்த வகையில் நடக்கும், எந்த அடிப்படையில் கேட்குறீங்க? அது எதுவுமே கிடையாதே. நீங்கள் யாராவது இருக்கட்டும், உங்களுடைய செல்வாக்கோ மற்றதோ எவ்வளவோ இருக்கட்டும், அது வேறு விஷயம். கட்சியினுடைய கட்டளை என்ன, சட்டத்திட்டம் என்ன, அதற்கு ஏற்ப நடந்தாயா இல்லையா, அதை மீறி நடந்தால் யாராக இருந்தாலும் இந்த நடக்கும். அதை வந்து எடப்பாடியார் அருமையாக எடுத்திருக்கிறார். அது எடப்பாடியார் மீது இப்போ குற்றம் சொல்கிறது காழ்ப்புணர்ச்சியில் ஏதோ அவர் மீது உள்ள அந்த இடத்துக்கு தான் வர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களால் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை தவிர ஜென்ரலாக பார்த்தால் அம்மாவை போல எம்ஜிஆரை போல அவர் நடந்து கொள்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
இப்போ நாளைக்கு வந்து அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அவசர அவசரமாக கூட்டியிருக்காரு எடப்பாடி.
சரி,
என்ன, sengottaiyan, ஓபிஎஸ், TTVDhinakaran, Sasikala இவங்க 4 பேரும் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ அவசர அவசரமாக கூட்டி ஆலோசிக்க வேண்டிய அவசியம் என்ன
ஏங்க இவங்க 4 பேரும் ஒரு சதி செய்கிறாங்கன்னா அது முறியடிக்கிறதுக்கு ஆலோசனை கூட்டம் நடத்தணும்ல, நடத்தலைன்னா அப்புறம் எப்படி ஒரு கட்சி நடத்துறது?
அப்படின்னா வந்து பயம் வெளிப்படுது இல்லை.
இப்போ அதுக்கு பயம்னு பேர் இல்லை. அவங்களுக்கு எப்படி முறியடிக்கலாம், எப்படி சந்திக்கலாம் சதி வேலைகளை, எப்படி அவங்களுக்கு எதிர்ப்புகளை நாம் வந்து நாம் எதிர்க்கிறது அது இந்த வியூகம் வகுக்கிறதுக்கு கூடுறாங்க
இதுக்கு முன்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா சார், இந்த அவசர அவசரமாக அந்த கூட்டத்தை கூட்டமே இல்லை அவர். இப்போ வந்து நாளைக்கு கூட்டத்தை கூட்டிருக்காரு, மாவட்ட செயலர் கூட்டத்தை.
இல்லைங்க. அவர் எல்லா இப்போ செயற்குழு பொதுக்குழு அந்தந்த காலகட்டத்தில் ஒழுங்காகவே நடத்திட்டு வந்திருக்கிறார். இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. சட்டத்திட்டத்துக்கு ஏற்ப இப்பொழுது அவசரமாக செய்கிறார்கள். அவசரமாக சில வேலைகளை எதிரிகள், துரோகிகள், விரோதிகள் செய்கிறார்கள். அதை முறியடிப்பதற்கு இவர்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். என்ன என்ன ஆலோசனை வழங்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதுக்கு ஒரு பொதுவான சில கருத்துக்களை அவர்கள் முன்னின்று எடுப்பார்கள். இதில் ஒரு பெரிய பிரச்சனை இல்லையே, அது அவங்க கடமை. அப்படி சும்மாவே இருந்தால் ஒன்றும் செய்யலையே, இவ்வளோ எதிர்ப்பு வருது, இவ்வளோ சிக்கல் வருது, இவ்வளோ பிரச்சனை வருது, கட்சிக்காரன் கலந்தே பேசலன்னு சொல்லுவீங்க. பேசுனா அது என்ன அவசரம் வந்துச்சுன்றீங்க, பேசலைன்னா இது கூட ஒன்றும் பதில் சொல்ல முடியல, என்ன பண்ணுறீங்கன்றீங்க. இப்படி கேள்வி கேட்டால் எப்படிங்க அர்த்தம்?
இல்லை, அவங்க வந்து கட்சிக்கு தானே எல்லாமே கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ அவங்கள போய் துரோகின்னு சொன்னால் எப்படி?
ஏங்க இப்போ நாங்கெல்லாம் படாத கஷ்டம் யாரும் பட்டுவிட முடியாது. இவங்க எல்லாரை விட சீனியர் நான். இவங்க எல்லாரை விட எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் அனுபவிச்சுவேன். பொருளை சேர்த்து அழிக்கிற பழக்கமும் எதுவுமே என்னிடம் கிடையாது. பப்ளிக் பொது சேவைக்குன்னு பிறந்தவன் நான், வள்ளலார் வழி வந்தவன். அந்த அடிப்படையில் நான் 3 முறை தொடர்ந்து எம்எல்ஏ இருந்ததும் ஒரு 3/4 சென்ட் நிலம் எங்கேயாவது வாங்கணும்னு சொல்ல முடியாது. நான் எம்ஜிஆர் பக்தன். எம்ஜிஆர் 3 முறை முதல்வர். அவர் எங்கேயாவது 3 ஏக்கரை 1 ஏக்கரை வாங்கினார்னு சொல்ல முடியுமா? அவர் 3 முறை முதலமைச்சர் வந்து அவருடைய சொத்துக்களை தான் விற்றிருக்கிறார். அவர் புதிய சொத்துக்கள் எதுவும் முதலமைச்சர் முறையில் வாங்கலை. ஆகையினால் நாங்கள் அந்த வழி வந்தவர்கள். அதிலே எங்களுக்கு மற்றவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதே நேரத்தில் அதுக்காக நான் வைத்தெரிச்சல் பட மாட்டேன், பொறாமைப்பட மாட்டேன். அவங்களுக்கு தெரிந்த கலை அப்படி, எனக்கு தெரிந்த கலை இப்படித்தான். நான் எம்ஜிஆர் பக்தன்.
இப்போ 4 பேர் சேர்ந்து வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க, ஒரு தீவிரமாக எடப்பாடிக்கு எதிர்ப்பாக ஒரு தீவிரமான ஒரு புதிய கட்டமைப்பே வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாதா எடப்பாடியாருக்கு?
பாதிப்பு ஏற்படுத்தினா சந்திப்போம், அது ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்த.
எப்படி சொல்கிறீங்க? ஒவ்வொருத்தரும் ஒரு செல்வாக்கு இருக்குல்ல சார் ஒரு பகுதியும்.
சரிங்க, இப்போ எல்லாருக்கும் இப்போ டிடிவியை வெளியே அனுப்பிச்சதுனாலையோ, இந்த அம்மாவை வெளியே, sengottaiyan ஐ கூட இப்போ வெளியே அனுப்பிச்சதுனால எத்தனை பூகம்பம் பிறந்துச்சு, எத்தனை இடி இடிச்சிச்சு, எங்கெங்கே எதிர்ப்புகள் கிளம்பிச்சு, என்ன இவருக்கு எந்தெந்த வகையில் கருப்பு கொடிக்கு ஆர்ப்பாட்டம் அது இது நடந்து சொல்ல முடியுமா? அது எல்லாம் அவங்க தவறான முடிவு எடுத்து. அதாவதுங்க, கற்பு என்பது 16 வயசுலையும் கெடலாம், 61 வயசுலையும் கெடலாம். கெட்டு போகிறதுன்னு வந்தோம், அதுக்கு வயசே காரணம் இல்லை. அது மாதிரி sengottaiyan கடைசி காலத்தில் செய்த மாபெரும் தவறு இது.
சரி, ஒருவேளை விஜயோட போய் சேர்ந்தா உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை ஆகிடாதா?
விஜயோட சேர்றதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. விஜய் சேர்த்துக்கிறாரான்னு பார்க்கலாம்.
ஒருவேளை சேர்ந்துட்டா
சேர்த்தோம், சேர்ந்தா என்ன, நாங்கள் அதையும் எதிர்க்கிறோம், என்ன ஆகிடும்? வெற்றி தோல்வி தானே சொல்கிறீங்க. வெற்றி பெற்று தான் தீரணும்னு அரசியலில் ஒன்றும் கிடையாது.
வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வரும்.
அப்புறம் தொண்டர்கள் 10 தோல்விக்கு பிறகு 11வது தோல்வியும் பார்த்தாங்கன்னா எப்படி சார் அவங்க இருப்பாங்களா? அப்புறம்
சார் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, எம்ஜிஆர் சக்தியை யாரும் எதிர்த்து அழித்து ஒழிக்கவே முடியாது. அது நான் அந்த உலகம் உள்ளவரை, உலகில் உயிரினம் உள்ளவரை அந்த சக்தி இருந்தே தீரும். அதிமுகவை யாரை ஒழிச்சிடலாம், இதோட இதுமேல் தலை தூக்கம் பார்த்தரலாம் அப்படின்னு எல்லாம் செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு பலவீனமான கட்சி அதல்ல. எல்லாருடைய உடல்லையும் ரத்தத்திலையும் ஊறி போனது பேசிக்காக மக்கள் இதில். அதை யாரையாவது அழிச்சிடலாம்னு நினச்சாங்கன்னா கற்பனை, அது நடக்காது. மன்னாதி மன்னனெல்லாம் மண்ணை கவி இருக்கிறாங்க அவர் முன்னாடி எம்ஜிஆர் மன்னன். அந்த சக்தி, அந்த யுக்தி, அந்த புத்தி அதில் இருக்கிற எல்லாருக்குமே தொடர்ந்து வருது. அந்த ரத்தம் எல்லாம் அந்த ஓடுது. ஆகையினால் வெற்றி தோல்வின்ற Election ஒன்றை வச்சே நம்ம பார்க்கறதல்ல. நம்ம கூட இருக்கிறவங்க நம்மையே ஒழிக்கிறதுக்கு எப்பவும் கத்தி வச்சுன்னு இருக்கிறான்னா அவனோட எப்படி நீங்கள் உறவாட முடியும்? அது பார்க்கணும்ல. நீ வருவது சேருவது சேவை செய்வதற்கா, அந்த எடப்பாடியார் இடத்த பிடிக்கிறதுக்கா? எதுக்காக இவங்க வரீங்க உள்ள? எதுக்கு அவங்க வந்து பிற்பாடு 4 பேருக்கு 4 பங்கு போட்டுக்கிறதா? உனக்கு 10 சீட்டு, உனக்கு 10 சீட்டு, உனக்கு 20 சீட்டு, உனக்கு 30 சீட்டுன்னு பங்கிட்டு எதுக்கு வரீங்க? என்ன உங்களுடைய ஐடியா? நீங்கள் மக்களுக்கு இப்போ இந்த அம்மா வந்து Sasikala அம்மா வந்து புருஷனும் இல்லை, பிள்ளையும் இல்லை, பணம் மட்டும் இருக்குது. அதை எடுத்து செலவு செய்வதற்கு கூட முடியாத அளவுக்கு சில சிக்கலும் இருக்குது. அந்த அம்மா வந்து ஒரு தர்மகாரி எம்ஜிஆரை போல வீடு தேடி வந்தவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்சு வந்து அவங்க தெய்வமாயிருப்பாங்க. இது எல்லா பதவிக்கும் மேலே போயிருக்கும். இவங்களே கூப்பிட்டு நீங்கள் உட்காந்து செய்யுங்கம்மா செய்யுங்கம்மான்னு இவங்க போய் அவங்க காலில் விழுந்துன்னு மன்றாடி இருப்பாங்க. அதை அவங்க விட்டுட்டாங்க. இப்போ வயசு என்ன, இதுக்கு மேலே நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து செய்ய போகிறது என்ன, அதை சம்பாரித்து யாருக்கு கொடுக்க போகிறீங்க, என்ன உங்களுக்கு இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும்ல. ஒரு யதார்த்தமான ஜானகமாக தன்னால் வந்து முதல்வராக நீடிக்க முடியாது, தன் கட்சியை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னால் தான் மருதநாட்டு இளவரசியில் நடித்து சம்பாதித்த பணத்தால், அதாவது அப்போ இந்த அம்மாளுக்கு சம்பளம் 35,000 ரூபாய், எம்ஜிஆருக்கு சம்பளம் 5,000 ரூபாய். அந்த கட்டத்தில் உச்சியில் இருந்தவங்க ஜானகம்மா. அந்த பணத்தை எம்ஜிஆர் சொல்லிட்டார், நான் மனைவி காப்பாற்றுவதற்காக கல்யாணம் செய்து கொள்கிறேன், அவருடைய எந்த சொத்து சுகமும் எனக்கு தேவையில்லை, எனக்கு எந்த நிலைமை வந்தாலும் வண்டி இழுத்தாவது என் மனைவியை காப்பாற்றுவேன். அப்படியே அவங்க ஜானகி மக தரப்பில் இருந்த அவங்க தாய் மாமா சில கேள்வி கேட்டாங்க. அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதை வச்சு நீ நல்லா ஜாலியாக இருக்கலான்னு பார்க்குறியான்னு கேட்டாங்க. அப்போவே சொன்னாங்க, ஜானகி அம்மா பணம் அம்மா எனக்கு தேவையில்லை, என்னைக்கு இருக்கிறதுன்னு கூட எந்த அவங்களே கையிலேயே இருக்கட்டும், நான் அதை தொடமாட்டேன், என் உழைப்பில் அவளை நான் வாழ வைப்பேன்னார். அந்த பணத்தில் இப்போ தான் அந்த கட்டடம் அங்கே அந்த விபி ராமன் அவர்கள் கொடுத்தது. பக்கத்தில் தாய் இருக்குது, எம்ஜி சக்கரபாணி அவங்க இருந்தார். இந்த இடம் தேவை அப்படின்னு சொல்லும்போது மருதநாட்டு இளவரசி சம்பளம் தான் அந்த கட்டிடமே வாங்கினது. அந்த கட்டிடத்தை தலைவர் மறைந்த பிறகு அந்த தலைமை கழகத்துக்கு அதுக்கு முன்னே கொடுத்துட்டாங்க. ஒப்படைச்சி ஜெயலலிதா அம்மாவை கூப்பிட்டு அவங்க யாரும் நியாயம் பேசலை, பஞ்சாயத்து பேசலை, 10 பேர் கூப்பிட்டு எந்த பஞ்சாயத்து நடத்தலை. அவங்களா கூப்பிட்டு இந்த அம்மா இந்த கட்டிடத்தை நீயே வச்சுக்கோ, அறக்கட்டளை இத்தனை கோடி எது எது இருக்குது அதையும் நீயே வச்சுக்கோ, எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் தொண்டர்கள், அவர்கள் நம்பி இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், அவங்கள காப்பாற்று. எம்ஜிஆர் வந்து ஏழை எளியவர்கள்னு சொன்னால் எல்லாவற்றையும் தானம் தர்மம் பண்ணவர். அந்த சொத்து, அந்த கட்சி, அந்த அமைப்பு என்னால் அதுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது, மக்கள் என்னை ஏற்றுக்கல, உன்னை ஏற்றுக்கிறாங்க, ஆக நீ அதை செய் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சவங்க அவங்க இன்னைக்கு தெய்வத்தின் தெய்வம், இவங்க எல்லாரை விட உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க. அந்த சொத்தை வந்து எவரும் அபகரிக்க முடியாது. அதை எப்படியாவது ஏப்பம் விடலாமான்னு பல பேருக்கு அங்கனும் கேட்டுன்னு என்னென்னுமே குய்த்து வேலை பண்ணுறாங்க. அது முடியவே முடியாது. நல்ல கூட்டணி ஏற்பட்டு அப்படி வந்தால் ஆட்சியை பிடிப்பார். தப்பி தவறி அவரால் ஆட்சியை அங்கே பிடிக்க முடியாமல் போனால் அடுத்து ஒன்று வர தேர்தலில் எம்ஜிஆர் பக்தன், எம்ஜிஆர் இதிலிருந்து ஒரு தொண்டன் கலந்த இடத்துக்கு வருவோம். எடப்பாடியார் இருக்கிறாருன்னு கொடுத்து நான் சொல்லலை. அந்த இடத்துக்கு ஒரு எம்ஜிஆர் பக்தன், எம்ஜிஆர் சக்தி ஏதோ ரூபத்தில் வந்து அங்கே உட்காரும். அது கட்சியும் நடத்தும், ஆட்சியும் பிடிக்கும் எதிர்த்து.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேறு எந்த கட்சியுமே வரலையே. BJP, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட ஒரு சில கட்சிகளை தவிர அதிமுக நோக்கி வேற எந்த கட்சியுமே கூட்டணிக்கு வரலையே சார்.
சார், அதில் எப்போ வரணுன்றது அவங்கவுங்களுக்கு வரும். எந்த நேரத்தில் அது சாப்பிட்ற டைம் போகிறதுக்குன்னா 2 மணிக்கு சாப்பிட்ணுன்னு இருக்குது. நம்ம 12 மணிக்கு 11 மணிக்கு சாப்பாடு வந்துச்சா சாப்பாடு வந்துச்சான்னு கேட்டுன்னு இருக்க வேண்டியது தான். கரெக்டாக 2 மணிக்கு டைம் டேபிளில் உட்காரும்போது யார் யார் வராங்க, என்னென்ன சாப்பாடு வருது, யார் யார் சாப்பிட்றது அப்போ தெரியும். Election நேரத்தில் நிச்சயமாக அதிமுக தகுந்த நபர்களோடு கூட்டணி வைக்கும், இந்த தேர்தலில் வெற்றி பெறும். அந்த வெற்றி மிக நல்ல முறையிலே அமையும் என்று நான் நம்புகிறேன்.
உங்கள் 4 பேரும் ஓபிஎஸ், டிடிவி, Sasikala, sengottaiyan நால்வர் அணியா இல்லை வந்து எதிர்காலத்தில் நாடாளும் அணியா?
நாடாளும் அணியும் அல்ல, அது நால்வர் அணியும் அல்ல. அது ஒன்று கூட ஒன்றோடு ஒன்று ஒத்துமையாக இருக்கவே முடியாது. இப்போ TTVDhinakaran Sasikala ஒரே ரிலேஷன், ஒரே குடும்பம் தான். ஆனால் கூட அவங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை. அவங்க ஒரு அந்த பார்லிமெண்ட் தேர்தல் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வர்றதுக்குள்ளே பண்ண செலவுக்கு உங்கள் பணமெல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு ஒருவர், அதுலேருந்து அவங்களுக்கு பேச்சுவார்த்தையே இல்லை. ஆகையினால எப்படியோ போய் சரியோ தப்போ ஓபிஎஸ்க்கு சும்மாவே எல்லாம் வந்துடணும். நான் அந்த என்ன செய்கிறோம், நமக்கு என்ன அறிவு, என்ன புத்தி, என்ன இதில் அதெல்லாம் இல்லை. சும்மாவே எப்படியாவது அந்த பதவி வந்துடணும், அதுலேருந்து பணம் வந்துடணும். அந்த பணத்தை வச்சு நம்ம அந்த நிலையில் இருக்கிறவங்கள தவிர எம்ஜிஆர் பக்தரும் அல்ல, அண்ணாவின் தம்பியும் அல்ல. அவர்கள் எந்த அரசியலுடைய நோக்கமும் அவங்களுக்கு அறவே கிடையாது.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்தில் தெரிவித்தமைக்கு இதயங்கணிந்து இனி நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.